ஹாய், நாங்கள் இங்கே அப்புச்சிமார் மடம் கோயிலில் இருக்கோம். அப்புச்சிமார் மடம் கோயிலில் ஸ்தல விருட்சமாக புளிய மரம் இருக்குங்க. இது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இந்த மரத்தை சுற்றி வழிபாடு நடக்குது. இது அப்புச்சிமார் மடம் கோயிலினுடைய அன்னதான கூடம். இங்கே உணவு சமைச்சு எல்லாருக்கும் விருந்து படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் பக்கத்தில் வந்து ஒரு சிறிய ஸ்தலம், ஒரு சிறிய கோயில் ஒன்று இருக்குது. அதில் வந்து அனைத்து சிலைகளும் இருக்குது. முருகர் இந்த மாதிரி மக்களுடைய மிகச்சிறந்த நம்பிக்கைக்குரிய ஒரு கோயில். கோயிலினுடைய மெயின் சாமி இது. புளியம்பர் சிவன் சாமியோ கருப்பு சாமியோ அங்கே இருக்காங்க. பக்கத்தில் வந்து நெல் கொட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் வந்து உள்ளக்குள்ளே வந்து விநாயகர், முருகர் இந்த மாதிரி இதெல்லாம் சாமிகள் இருக்குது. அப்புறம் தேவி பராசக்தி இருக்காங்க. அதாவது சிவன் பார்வதின்னு தான் நினைக்கிறேன். வேல் இருக்கு, மாரியம்மாவும் சிவன் பார்வதியும் முருகர் சிலைகள் எல்லாம் இருக்குது. இங்கே புளிய மரம் தாங்க ஸ்தல விருட்சம். புளிய மரம் வந்து மணி கட்டி விட்டுருக்காங்க. ஸ்தல விருட்சமாக புளிய மரம் இருக்குது. பண்டிகை காலங்களில் இந்த இடத்துக்கெல்லாம் வரவே முடியாது, பயங்கரமான கூட்டமாக இருக்கும். விநாயகர், முருகர் எல்லாம் இருக்காங்க. புளிய மரத்தை தலம் விருட்சமாக கொண்டிருக்காங்க. இதில் தொட்டில், மணி இதெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அதாவது அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி குழந்தை வரம் வேணும், கல்யாணம் ஆகணும், இப்படியெல்லாம் அவங்க கட்டி விட்டாங்கன்னா அந்த வேண்டுதலை வந்து இவர் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லி மக்களுடைய நம்பிக்கை. இங்கே நிறையா ஃபோட்டோஸ் இருக்குது. சாய்பாபா, திருப்பதி ஏழுமலையான், லட்சுமி பார்வதி, ஐயப்பன், சாய்பாபா, சிவன் பார்வதி, சிவன் பார்வதி ஐயா, நிறைய சாமி போட்டோ பக்தர்கள் இங்கே காணிக்கையாக வழங்கியிருக்காங்க. அதெல்லாம் இங்கே மாட்டி வச்சுருக்காங்க. அங்காளம்மன், ஐயப்பன், முருகன், துர்க்கையம்மன், அது ஏதோ ஒரு தலம், அண்ணாமலையார் திருத்தலம் இங்கே ஃபோட்டோ இருக்குது. நிறையா சக்கரங்கள் இங்கே வந்து வாங்கி வாங்கி மட்டும் வச்சுருக்காங்க. இன்னைக்கு ரெயின் வேறு பெய்யுதுங்க, அதனால் ஈரமாக இருக்குது.
இது அன்னதான கூடம் அங்கே இருக்கு. அப்புச்சிமார் மடத்தில் இது ஏதோ பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. இதான் ஃபுல் டெம்பிள். அங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. எல்லாம் அறுவடை முன்னிட்டு நிறைய இது பண்ணியிருக்காங்க. இது பெரிய காம்பவுண்டோடைய கோயில், பழங்காலத்து கோயில். இது பக்கத்தில் வந்து இதெல்லாம் அமைச்சிருக்காருங்க. பண்டிகை வரப்போகுது. எவ்வளோ பெரிய மதில். இது மிகவும் பழைய காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுங்க. ரொம்ப அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்தது. இந்த கோயிலுக்கு நிறைய பூமிகள்லாம் வந்து இருக்குது. 100 ஏக்கர் இருக்குன்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய மதில். உள்ள கோயில் ஃப்ரண்ட் சைடு பார்த்தோம்.
மதில் பெரிய மதில் இருக்கு. இது அப்புச்சிமார் மடம் கோயில். இங்கே புளிய மரம் தான் ஃபேமஸாக இருக்கு. முன்னாடி ஒரு சாவடி மாதிரி இருக்காங்க. உள்ள அன்னதான மண்டபம் கீழே இருக்கு அதுக்குள்ள.